வணக்கம். மிகப்பெரிய ஒரு துரோகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசுக்கு செய்துள்ளதா? பல ஆண்டுகள் காங்கிரசுடன் நட்பாக கூட்டணி வைத்திருந்த திமுக சமீப மாதங்களாக திமுக பாஜகவிற்கு நெருக்கமாக பழகி வருகின்ற அனைத்து நடவடிக்கைகளையும் காங்கிரஸ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆளுநர் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டதில் இருந்து நேற்று நடைபெற்ற கலைஞர் 100 ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழா வரை ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி திமுகவை எதிர்த்து வருவதாகத்தான் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழகத்தை பொறுத்தளவிற்கு 2019ஆம் ஆண்டு முதல் 2024 வரை நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் திமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியே தழுவியுள்ளது. ஏன் மக்களவை தேர்தலில் கூட 40க்கு 40 வரலாற்று சாதனையையும் புரிந்துள்ளது. ஆனால் மத்தியில் அதற்கான அங்கீகாரம் இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்றே நாம் கூறலாம். கிட்டத்தட்ட பாஜகவுடன் நட்புறவாக பழகி கூட்டணி வைத்து கொண்டால் மத்தியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறை ஒதுக்கப்படலாம். அது மட்டுமல்ல, திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் மீது தொடங்கப்பட்ட வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்படலாம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. சுயநலமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாஜகவுடன் இணக்கமாக செயல்படுகிறாரா? திராவிட முன்னேற்ற கழகம் மிக மிக மோசமான சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை பகடக்காயாக மாற்றி வருகிறதா என்ற கேள்வியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைத்திருக்கிறார். நேற்று நடைபெற்ற கலைஞர் 100 விழாவில் எடப்பாடி கலந்து கொள்ளவில்லை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மேலும் சில முக்கியமான நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். இந்தியா கூட்டணியிலிருந்து யாரும் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்து கொண்டார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டுள்ளார். தற்பொழுது பாஜகவிற்கு மிக முக்கியமான நட்புறவாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உருமாறுவாரா? அரசியல் வரலாற்றில் 40 தொகுதிகள் திமுகவும் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் வெற்றியடைந்த நிலையில் 33 தொகுதிகள் வரை திமுகவின் வசம் இருக்கிறது. மத்தியில் பாஜகவிற்கு ஆதரவு கொடுத்தால் மிக முக்கியமான பதவிகள் வழங்குவதோடு மட்டுமல்ல, திமுகவின் அமைச்சர்களது பெயரில் இருக்கக்கூடிய வழக்குகளையும் தள்ளுபடி செய்வதற்கான நடைமுறையும் படுத்தலாம் என்ற செய்தியும் இதன் மூலமாக வெளியிடப்பட்டு வருகிறது. எப்படியும் காங்கிரஸ் இந்த 5 ஆண்டுகள் ஆட்சி வரப்போவது அல்ல. பாஜகவின் கூட்டணி கட்சிகளும் மிக முக்கியமான ஆதரவை பாஜகவிற்கு வழங்கி வருவதால் திமுகவின் ஸ்டாலின் அவர்கள் அதிரடியான முடிவை எடுப்பார் என்றும் கூறப்படுகிறது.